BSE limited ஸ்டாக்கோட விலை வந்து கிட்டத்தட்ட 7000 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்கு ஒரே நாளில் குறைஞ்சிது. இந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறவங்களோ, இல்லை இந்த ஸ்டாக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்களோ, இல்லை இந்த ஸ்டாக்கை ஃபாலோ பண்ணுறவங்களோ இது ஒரு பெரிய வீழ்ச்சின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வீழ்ச்சி இல்லை, இன்ஸ்டெட் இது ஒரு கம்பெனி எடுத்த நடவடிக்கை. BSE limited நிறுவனம் ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக தான் இந்த வீழ்ச்சி நடந்தது. ஸ்டாக் ஸ்பிளிட் அப்படின்றது என்னன்னு பார்த்தா, இது ஒரு 2:3 பங்கு பிளவு, அதாவது 2:3 ஸ்டாக் ஸ்பிளிட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு முதலீட்டார் 2 பங்குகள் வைத்திருந்தால் பங்கு பிளவுக்கு பிறகு அவரோட அக்கௌண்ட்டில் 3 ஸ்டாக்காக அது வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பங்கோட பிளவுக்கு முன்னாடி ஒரு பங்கின் விலை வந்து 150 ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. 2 ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ 2 2 × 150 பார்க்கும்போது 300 ருபீஸ் இருக்கும். இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 பங்குகள் ஒவ்வொன்றும் 100 ரூபாயாக குறைஞ்சிரும். அதாவது 2 ஸ்டாக் இருந்தால் அவங்க அக்கௌண்ட்டில் 3 ஸ்டாக் ஆகிடும். 150 ரூபாய் அந்த ஸ்டாக்கோட விலை வந்து 100 ரூபாய் ஆகிடும். அதாவது நம்ம ஹோல்ட் பண்ணுற வேல்யூவில் எந்த விதமான சேஞ்சும் இருக்காது. நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் ஜாஸ்தியாகும், வேல்யூ குறையும். இதை மல்டிப்ளை பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன வச்சுருந்தோமோ அதே தான் இருக்கும். இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் எதுக்காக நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லிக்விடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. அதாவது மாதம் ஒரு 3000 ரூபாயோ 4000 ரூபாய் ஒருத்தர் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு அப்படின்னும் போது அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இந்த 7500 ரூபான்றது ஒரு பெரிய ப்ரைஸ். அதனால இந்த ஸ்டாக் அவர் வாங்கவே மாட்டார். இப்போ இந்த ஸ்டாக் ஸ்பிளிட் மூலமாக இது 2500 ரூபாய்க்கு கொண்டு வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இதை கவனிப்பாங்க. அதாவது சின்ன சின்ன முதலீட்டாளர்கள் கூட இதை வாங்க முடியும். அந்த ஆஸ்பெக்டில் இது பண்ணுறது தான். இது ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். கம்பெனி வந்து இன்வெஸ்டர் மேலே கவனமாக இருக்காங்க, அக்கறையோடு இருக்காங்க அப்படின்றத சொல்கிற ஒரு விஷயம். அதனால் இந்த ஸ்டாக் ஸ்பிளிட், அதாவது விலை வீழ்ச்சி அடைந்ததை பார்த்து யாரும் கவலை கொள்ள வேண்டாம். இது ஒரு நல்ல அடையாளம் தான். கம்பெனி ஹெல்த்தியாக ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத சொல்கிற ஒரு செய்தியாக கூட இதை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
Baby, don't be sorry for me. Gonna just perfect story.